ஒரு வீட்டில் யாராவது ஒருத்தராவது கற்றுக்கணும். குறிப்பாக ஏற்கனவே வைத்தியத்துறையில் இருக்கிற
நம்முடைய உடல் ஆரோக்கிய குறைபாட்டுக்காக நம்ம ஒரு மருத்துவமனைக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம முழு ஆரோக்கியமான மனிதனாக திரும்ப வர மாட்டோம்.
இதை நீங்கள் வீட்டிலிருந்தே கற்றுக்கலாம்.
இது வந்து நேச்சுரோபதி. இதில் எந்த ஒரு கெமிக்கலுமே கிடையாது. இயற்கையாக நமக்கு கிடைக்கக்கூடிய மலர்களிலிருந்து எடுக்கக்கூடிய சாறை தான் நம்ம இதுக்கு பயன்படுத்த போகிறோம்.
அப்போ ஒரு நோயாளிக்கு என்னென்ன மாதிரி உணர்வுகள் இப்போ இருக்குதுன்னு பார்த்து அதுக்கான மருந்துகளை கலக்கி குடிக்கணும். இவ்வளோதான்.
இந்த உலகம், இந்த கடவுள், இந்த உறவு, இந்த நட்பு எல்லாருமே நமக்கு வந்து உதவி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்முடைய கண்ணோட்டம் தான் வேறு விதமாக இருக்குது.
வாழ்க வையகம். நண்பர்களே, உலகிலேயே மனசுக்கு மருந்து கொடுக்குற ஒரே மருந்து flower medicine அப்படிங்கிற மலர் மருந்துகள், பக்க விளைவு இல்லாதது. இதை நீங்கள் வீட்டிலிருந்தே கற்றுக்கலாம். அஞ்சே நாள், அஞ்சு மணி நேரம், ஐந்தே நாளில் நீங்கள் மலர் மருந்துகளை நீங்களே கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டிங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இல்லை உங்களுக்கு நீங்களே மலர் மருந்துகள் கொடுத்து நோய்களை குணப்படுத்த முடியுங்க. அதாவது மலர் மருந்துடைய கான்செப்ட் என்னென்னா, நோய் என்பது உடலில் அல்ல, மனசில் தான் இருக்கு. மனசை சரி பண்ணிட்டா உடம்புல நோய் குணமாகுங்கிற ஒரு அருமையான கான்செப்ட் தான் மலர் மருந்துகள். இதில் மொத்தம் முப்பத்தெட்டு மருந்து தான் இருக்குது. நீங்கள் என்ன கற்றுக்க போகிறீங்கன்னா, எந்தெந்த மாதிரி உணர்வுகளுக்கு, எந்தெந்த மாதிரி உணர்ச்சிகளுக்கு எந்தெந்த மருந்து சாப்பிட்ணுங்கிற அதை மட்டும் மனப்பாடம் பண்ணிட்டா போதும். அப்போ ஒரு நோயாளிக்கு என்னென்ன மாதிரி உணர்வுகள் இப்போ இருக்குதுன்னு பார்த்து அதுக்கான மருந்துகளை கலக்கி குடிக்கணும். இவ்வளோதான். இந்த மருந்து ஒவ்வொரு நோயாளிக்கும் மாறிக்கிட்டே இருக்கும், ஒவ்வொரு நேரம் மாறிட்டு இருக்கும். இப்போ ஒரு நோயாளிக்கு கோபம் இருக்கும், அதுக்கு ஒரு மருந்து கொடுப்பீங்க. அடுத்த மாதம் வரும்போது பயம் இருக்கும். அப்போது ஒரே நோயாளிக்கு ஒரே நோய்க்கு ஒரே மருந்து இல்லை, இது மாறிக்கிட்டே இருக்கும். இந்த விஷயங்களை கற்றுக் கொடுப்பது தான் இந்த மலர் மருந்துகள் ஆன்லைன் வகுப்புடைய நோக்கம். இந்த வைத்தியத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர் எனது நண்பர் திரு மைதீன் பாட்சா அவர்கள்.
இறைவனுக்கே புகழ் அனைத்தும். ஹீலர் மைதீன் பாட்சா, சென்னையிலிருந்து. இந்த மலர் மருத்துவம் அப்படிங்கிறது என் வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுத்தது அப்படிங்கிறத முதல்ல நான் சொல்ல ஆசைப்பட்றேன். நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் யோசிப்போம், நமக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டங்கள், நமக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பிரச்சனைகள், மற்றவங்களாம் எல்லோரும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, நம்மளால் ஏன் சந்தோஷமாக இருக்க முடியல அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சிருப்போம். ஏன் இன்றைக்கி கூட யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அப்படிலாம் இல்லை. இந்த உலகம், இந்த கடவுள், இந்த உறவு, இந்த நட்பு எல்லாருமே நமக்கு வந்து உதவி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்முடைய கண்ணோட்டம் தான் வேறு விதமாக இருக்குது.
அப்போ என்னையை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மலர் மருத்துவம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அன்னைக்கு எனக்கு ஒரு ஆசை வந்தது, இந்த மலர் மருத்துவத்தை எப்படியாவது நிறையா மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற முயற்சியில் இன்றைக்கி நம்ம பாஸ்கர் அண்ணா மூலியமாக உங்கள் முன்னாடி உட்காந்து இந்த மலர் மருத்துவம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதை நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மருத்துவத்தை நீங்கள் கற்றுக்கிறதுனால உங்களை பற்றி நீங்கள் மொதல் முழுசாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் ஒற்றுமையை மட்டும்தான் அனுபவிக்க போகிறீங்க. நம்மளுடைய மருத்துவர் எட்வர்ட் பேட்ச் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் ஒரு ஐம்பது வருட காலம் வாழ்ந்த ஒரு மனிதநேய மிக்க ஒரு நல்ல ஆத்மா இவங்க. இவங்க சின்ன வயசுலேருந்தே அவங்க அப்பாவுக்கு வந்து தொழிலில் வந்து உதவி பண்ணும்போது மக்களுக்கு நிறைய உதவி பண்ணுவாங்க. இவருடைய அந்த மனிதநேயத்தை பார்த்து அவருடைய தகப்பனார் என்ன பண்ணுறாங்க, இவரை வந்து மருத்துவத்துறைக்கு படிக்கிறதுக்கு உதவி பண்ணுறாங்க. மருத்துவத்துறையை படித்த இந்த மருத்துவர் என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய மருத்துவத்தில் மக்களுக்கு நிறையா ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைக்கும் போது அந்த மருத்துவத்துறையில் அவருக்கு என்ன கிடைக்க மாட்டேங்குது, ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, நம்மளுடைய உடல் ஆரோக்கிய குறைபாட்டுக்காக நம்ம ஒரு மருத்துவமனைக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம முழு ஆரோக்கியமான மனிதனாக திரும்ப வர மாட்டோம். கண்டிப்பாக அந்த நோயை பற்றின ஒரு பயம் நமக்கு வந்துடும். அதுக்கு அடுத்தடுத்து நமக்கு வாழ்க்கையில் நிறையா நோய்களை தான் நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். அப்போ இந்த மருத்துவருக்கு என்ன ஆகுது அப்படின்னா, அந்த மருத்துவத்துறையில் ஒரு திருப்தி இல்லாமல் போகுது. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, மக்களுக்கு எளிமையான ஒரு மருத்துவத்தை கண்டுபிடிக்கணுங்கிற தேடலில் ஹோமியோபதியை பற்றின ஒரு விழிப்புணர்வுக்கு வரும்போது மருத்துவர் எட்வர்ட் பேட்ச் அவங்க வந்து ஹோமியோபதியையும் படிக்கிறாங்க. இந்த ஹோமியோபதி படித்ததுக்கு அப்புறமும் மருத்துவருக்கு வந்து திருப்தி வர மாட்டேங்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹோமியோபதி மெடிக்கலில் வந்து ஒரு ஒரு நோயாளியை வந்து நம்ம டயக்னோஸ் பண்ணி அவங்களுடைய நோய்க்குண்டான அறிகுறிகளை கண்டுபிடிச்சி அவருக்கு தேவையான மருந்துகளை வந்து நம்ம கொடுக்கறதுக்கு வந்து நீண்ட காலம் தேவைப்படும். அதே மாதிரி ஒரு நோயாளியை அவர் ஆரோக்கியமானவரை மரு மாற்றுறதுக்கும் நமக்கு நீண்ட காலங்கள் வந்து தேவைப்படும். ஏன்னா இன்றைக்கி உள்ள காலத்தில் மக்கள் எல்லாருமே ரொம்ப அவசர காலத்தில் ஓடிட்டு இருக்காங்க. தனக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து நீண்ட காலத்துக்கு அப்புறம் வந்திருக்கும், ஆனால் அது உடனே சரியாகணும்னு எதிர்பார்ப்பாங்க. அப்போ இந்த ஹோமியோபதி மருத்துவத்தில் வந்து மனிதர்களுக்கு ஆரோக்கியம் கிடைச்சாலும் அதனுடைய அந்த நமக்கு பலனளிக்கக்கூடிய நாட்கள் வந்து அதிகமாக இருக்குது. இந்த மலர் மருத்துவம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற மருத்துவத்தோட ஒப்பிட்டு பார்க்கும்போது இது முழுக்க முழுக்க இயற்கையான ஒரு மூலிகை மருத்துவம், இயற்கை மருத்துவம். இது வந்து நேச்சுரோபதி. இதில் எந்த ஒரு கெமிக்கலுமே கிடையாது. இயற்கையாக நமக்கு கிடைக்கக்கூடிய மலர்களிலிருந்து எடுக்கக்கூடிய சாறை தான் நம்ம இதுக்கு பயன்படுத்த போகிறோம். இந்த மலர் மருத்துவத்தை கற்றுக்கிறதுக்கும் எந்த மனிதருக்குமே கல்வி தகுதி அதிகமாக இருக்கணுங்கிற கட்டாயமே கிடையாது. ஒரு சாதாரண கல்வி அறிவு இல்லாத ஒரு மனிதனால் கூட இந்த மலர் மருத்துவத்தை கற்றுக்க முடியும். இந்த மலர் மருத்துவத்தை கற்றுக்கிறதுக்கு நமக்கு என்ன தகுதி வேணும் அப்படின்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில் நமக்கு வரக்கூடிய உணர்வுகளான கோபம், பயம், கவலை, பொறாமை, சந்தேகம், தாழ்வு மனப்பான்மை, இந்த மாதிரியான எதிர்மறை எண்ணங்களை ஒருத்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கும்போது நம்மளால் அதை புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னாலே இந்த மலர் மருத்துவத்தை நாம் கற்றுக்க முடியும்.
இந்த வகுப்பு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்பு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. இதற்கான கட்டணம் வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே. ஒரு எழுநூற்றி ஐம்பது ரூபாயில் நீங்கள் ஒரு வைத்தியம் கற்றுக்கலாம். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் ஈவென்ட் பேஜில் போய் flower medicine அப்படிங்கிற இடத்துல எழுநூற்றம்பது ரூபா கட்டி நீங்கள் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் லிங்க் கிடைக்கும். இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணி நீங்கள் கலந்துக்குங்க. மலர் மருந்துகள் ஒரு அருமையான வைத்தியம். இந்த வைத்தியத்தை ஒரு வீட்டில் யாராவது ஒருத்தராவது கற்றுக்கணும். குறிப்பாக ஏற்கனவே வைத்தியத்துறையில் இருக்கிற நண்பர்கள் இதை கற்றுக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே நீங்கள் பார்க்குற வைத்தியத்தோட இந்த மருந்தையும் சேர்த்து கொடுக்கும் பொழுது நல்ல பவர்ஃபுல்லாக ஒர்க் ஆகும். நிறைய நோயாளிகளை நீங்கள் குணப்படுத்த முடியும். வாருங்கள் நண்பர்களே, மலர் மருந்து ஆன்லைன் மூலம் கற்றுக்கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.